ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB யில் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதுகலை பட்டதாரி PGTRB முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, முதுகலை பட்டதாரியில் என்ன கட் ஆஃப் இருந்தால் பணி வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க, PGTRB factors, affecting factors என்னென்ன, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். மற்றும் TRB யில் TET தேர்வுக்குண்டான ஹால் டிக்கெட் எப்போ வெளியிட போகிறாங்க, இவைகளை குறித்து இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நடத்துறது 15/11 மற்றும் 16/11 இந்த இரண்டு தினங்களில் இதை நடத்துவோம் அப்படின்றத தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 16/11 அன்னைக்கு தாள் 2 நடைபெறும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இதற்குண்டான ஹால் டிக்கெட் எப்போ வெளியிடுவாங்க அப்படின்றது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இதற்குண்டான ஹால் டிக்கெட் என்னைக்கு வெளியிட போகிறாங்க? ஏன்னா இன்னும் ஒரு 15 தினங்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதற்குள்ளாமல் ஹால் டிக்கெட்டை உடனடியாக வெளியிடணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தில். ஸோ TN TET hall டிக்கெட்டை நம்ம விரைவில் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ கவலையை விடுங்க. அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அடுத்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நிறைய பேர் நிறைய குழப்பங்களாக இருக்காங்க. ஸோ இந்த PGTRB cut off அப்படின்றது குறையுமா குறையாதா? கண்டிப்பாக இந்த ஆண்டு PGTRB cut off குறையுங்க. ஸோ 75 மார்க் அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் BC MBCயில் இருந்தாங்க அப்படின்னா 100% அவர்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டுமே இல்லை, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. ஸோ இந்த 75 மார்க்ஸ் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம்டு போஸ்டிங், ஓகேங்களா? கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும். 75 மார்க் இருந்தாலே உங்களுக்கு கன்ஃபார்மாக போஸ்டிங்ன்றது கண்டிப்பாக கிடைக்கும். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது மக்களே. ஸோ கவலையை விடுங்க. இந்த தேர்வுக்கு உங்களை அடுத்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இப்போது நம்ம ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜுவாலஜி, காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் 90 எடுத்திருந்தாலே போதும். பேசிக்காக இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வெறும் 90, அதுலேருந்து ஒரு 85 to 90 எடுத்திருந்தாலே 100% இவங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைக்கும். எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது மக்களே. ஸோ இதுதான் பிஜிடிஆர்பியில் இருக்கிற நிலவரங்கள், தற்பொழுதைய நிலவரங்கள் அப்படின்றத தெளிவாக குறையலாம். கட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக குறையும். ஓகேங்களா? இதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். அடுத்து இந்த முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியரில் வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வேக்கன்சிஸ் வந்து உயர்த்த போகிறாங்க. 1996ன்ற வேக்கன்சிஸு இன்னும் ஒரு 2000 வேக்கன்சிஸு கூடுதலாக கொடுக்க போகிறாங்க. இதற்கான பட்டியல்கள் தயாராகிட்டு இருக்கு, பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ TRB இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.